அர்ச்சாவதாரத்தில் இருக்கிற பெருமாள் பேசுவாரா? அர்ச்சாவதாரத்தில் இருக்கிற பெருமாள் நடப்பாரா அப்படின்னுட்டா இதெல்லாம் பக்தி விசேஷத்தை பொறுத்த ஒரு விஷயம். காந்தத்துக்கு முன்னாடி தங்கத்தை வச்சாலும் அது ஈர்க்கிறது இல்லை, வெள்ளியை வச்சாலும் அது இழுக்கிறது இல்லை, பிளாட்டினத்தை வச்சாலும் இழுக்கிறது இல்லை, இரும்பை மட்டும்தானே இழுக்கிறது. அது மாதிரி இந்த பெருமாள் உன்னை ஆக்கர்ஷிக்கணும் அப்படின்னுட்டா நீ இரும்புங்கிறது இந்த இடத்துல பக்தி, பக்தியா இருந்தா உன்னை ஆக்கர்ஷிப்பார். ஆழ்வார்களோடு பேசின பெருமாள் தான், நாயன்மார்களோட பேசின பெருமாள் தான், பக்தர்களோட அநேக லீலைகளை பண்டரிநாதன் பண்ணலையா, குருவாயூரப்பன் பண்ணலையா, பூரியில இருக்கக்கூடிய ஜெகநாத பெருமாள் பண்ணலையா? எவ்வளவோ லீலைகள். அந்த லீலைகள்லாம் பண்ணினது வேற பெருமாள்னு சொல்ல முடியுமா? இதே பெருமாள் தானே. பெருமாள்கிட்ட ஒன்றும் குற்றமும் இல்லை, பெருமாள்கிட்ட தோஷமும் இல்லை. நமக்கு அத்தகைய பக்தி வேணும். பக்திக்கு அடிப்படை சத்சங்கம்.